ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு எப்படி ஒரு நல்ல உள்ளம் அப்படிங்கிறது இதன் மூலமாக நான் வந்து சொல்ல போகிறேன். அதாவது தன்னுடைய காம்படிட்டரை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் விட்டு கொடுக்காம கமல் சார் அவர்கள் வந்து எல்லா இடங்களிலும் வந்து பேசுவார். ஸோ நான் வந்து ரொம்ப மெனக்கிறத அவர் வந்துட்டு போனாலும் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து புகழாரம் சூட்டியுள்ளார். ரஜினியும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ரொம்ப தாழ்த்தி கொண்டு கமல்ஹாசன் அவர்கள் நடிப்பில் பெரிய ஜாம்பவான், ஸோ நான் தொட்டதை அவர் தொட்டிருக்காரு, ஆனால் அவர் தொட்டதை நான் தொடலை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த ஒரு பொறாமை இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான். அவங்க ரசிகர்கள் அடிச்சுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு அது சாதகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். பட் கமல் சார் கூலி படத்துக்கு விஷ் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா கமல் சாருக்கு இந்தியன் டூ, தக் லைஃப் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ரஜினி சார் வந்து கண்டுக்கவே இல்லை. இப்போ கூலிக்கு எதுக்கு பண்ணுறாருன்னு கேட்குறப்ப ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் கமல்ஹாசன் அவர்கள் பண்ணுறப்ப ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்தார், ஃபங்க்ஷனை வந்து சிறப்பித்தார். அதே மாதிரி தான் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினிக்கு ஃபங்க்ஷன் எதுவும் நடத்தலை. பட் இந்த படம் வருது அப்படிங்கிறதுனால கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி ஒரு ஆதரவாக ஒரு ட்வீட் வந்து போட்டார். இந்த மாதிரி லோகேஷ் அவர்களுடைய ஃபேன் பாய்ங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். என்ன நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க, என்னுடைய ஃபேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அவருக்கு சூப்பராக படம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக லோகேஷ் அவர்கள் அவர் கொடுக்குற பில்டப்லாம் பார்க்குறப்ப நல்லா தான் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ நானும் வந்து எஃப்டிஎஃப்எஸ் வந்து புக் பண்ணிட்டேன். ஸோ லோகேஷ் கனகராஜுக்காக, கமல் சாருடைய ஃபேன் பாய்க்காகத்தான் இந்த படம் அப்படிங்கிறது. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி படம்லாம் பார்க்கல ரஜினி சாரோடது. ரஜினி சாரோட கடைசி நான் பார்த்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. தர்பார் பார்க்கல, அதுக்கு முன்னாடி வேட்டையன் பார்க்கல, ஜெயிலர் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், லாஸ்ட்டாக வந்து அதுக்கடுத்து இப்போ வந்து நான் கூலி பார்க்குறேன் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாம் வந்து லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற அந்த ஒற்றை மனிதனுக்காகத்தான். ஓகே, ஸோ கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நினைத்தாலே இனிக்கும் ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணி ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஒரு பாண்டிங்கை வந்து ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா டிராஃப்ட் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி நாங்கள் வந்து இப்படிலாம் இருந்திருக்கோம், ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு வச்சு கூலி வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசையும் கூட. கண்டிப்பாக நாளைக்கு வந்து சிறப்பான ஒரு நாளாக அமையும் அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்களும் ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ அதுக்காகவே கமல் சார் ரசிகர்கள் இந்த படத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நானும் அதில் வந்து ஒருத்தன் அப்படிங்கிறது தான். ஸோ பார்த்துட்டு நாளைக்கு வந்து நம்ம சேனலில் ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். குறிப்பாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கமல் சார் படத்தையே நம்ம ஆனஸ்ட்டாக தான் பண்ணுவோங்கிறப்ப ரஜினி படம் அப்படிங்கிறப்ப என்ன இருக்கோ அக்கு வேறு ஆணி வேறு வந்து பார்த்திங்கன்னா அடித்து நொறுக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ கமல் சார் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. தன்னுடைய காம்படிட்டருடைய படம் அப்படின்னு பார்க்காம நல்லா வாங்கப்பா அப்படின்ற மாதிரி வாழ்த்துவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஐம்பது வருஷம் நம்ம ரஜினி சாருக்கு ஒரு வாழ்த்துக்கள் உங்கள் நான் கமல்ஹாசன் சேனல் சார்பாக அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து கமல்ஹாசன் அவர்கள் அறுபத்தி நாலு வருஷம் ஃபீல்டுக்குள்ளே, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருஷம் அறுபத்தாறு வருஷம் போடுறாங்க. பட் பயங்கரம் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் தான் இருக்கார், ஐம்பத்தி ஆறு வருடங்கள். மம்முட்டி அவர்கள் அடுத்து ஐம்பத்தி நாலு வருடங்கள். அடுத்து ரஜினி ஐம்பது வருடங்கள். செம. அடுத்தடுத்து இப்போது கமல்ஹாசன் அவர்கள் இப்போ ஒரு ட்வீட் போட்டது அப்படிங்கிறது விக்ரம் டூவுக்கு ரஜினி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட்டை வந்து எல் எழுப்பி விடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேரும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் பாக்ஸ் ஆஃபீஸில் கல கலக்குன்னு கலக்கணும் அப்படிங்கிறத பழைய மாதிரி ரஜினி கமல் அப்படின்ற அந்த சரித்திரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் வந்து தொடரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து ஒரு அந்த ஷார்ட் வந்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர், அந்த கமல் சாருடைய பேஜில் ஷேர் பண்ணியிருந்தார்ல, அந்த ஷார்ட் வந்து நினைத்தாலே இனிக்கும் படத்தில் அவங்க ரெண்டு பேரும் அதுக்கடுத்து பிரிஞ்சு நடிக்கலாங்கிற முடிவு எடுக்கிறப்ப எடுத்து தான். ஸோ அதனால் அது அது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக கமல் சார் வந்து ஆட் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் நாகார்ஜுனா கூட ஒரு இன்டர்வியூ வந்து பண்ணியிருந்தாங்க லேட்டஸ்ட்டாக. அதில் கமல் சாரை பற்றி ரொம்ப பெருமைப்படும் அளவில் நம்ம நாகார்ஜுனா வந்து பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, எங்கள் அப்பாலாம் வந்து பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது கமல் சாரோடைய பேசிகிட்டு இருப்பார், நான்லாம் அப்போ வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி, அதாவது சென்னையிலேருந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ட்ராவல் பண்ணுவார். கேட்டால் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன், எதுக்கு என்ன காலைல அப்படியே கண்ணை கண்ணை கசிட்டு நான் வருவேன். கமல்ஹாசன் அவர்கள் உட்காந்துருப்பார், எதுக்கு வந்திருக்கீங்க கேட்டப்ப நான் எங்கள் அப்பா பா அவங்க அப்பா பார்க்க வந்திருக்கேன் பாரு. என்னடா அது அதுக்காக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி காலையிலே வருவார் ஒருத்தர் பார்க்குறதுக்கு, அதுவும் ஜஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து நான் வந்து வியந்து போனேன். அந்தளவுக்கு கமல் சாருக்கும் எங்கள் அப்பாவுக்கும் நல்ல பாண்டிங் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ருதிஹாசன் அவர்களுக்கு முதல் படம் நடிக்கிறப்ப பாலிவுட்டில் எல்லா இடத்துல நடிக்கிறப்ப நிறையா கிண்டல் தான், இது என்னப்பா கமல்ஹாசன் பொண்ணா அது என்னதான் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இண்டஸ்ட்ரி வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம் ஸ்ருதிஹாசன் அவர்களே சொல்லியிருக்காங்க. அடுத்து கப்பர் சிங் அப்படின்ற அந்த ஒரு படம் மூலமாகத்தான் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வராங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது, அதுலேருந்து கொஞ்சம் ஷைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே அந்த கமல் சாருடைய பொண்ணுங்கிற எவ்வளோ பெரிய வெயிட்டேஜ் பாருங்கள், அது சாதாரணமாக சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்கள். கமல் சாரோட பொண்ணுங்கிறப்ப வெயிட்டேஜ் எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மாதவன் அவர்களுடைய டெஸ்ட் அப்படின்ற படத்தை ப்ரொமோட் பண்ணும் பொழுது அவர் வந்து பேசியிருக்காரு, அதாவது கமலஹாசன் அப்படின்ற அந்த நபரை அவருடைய டேலண்ட்டை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும், அதாவது இந்தியாவில் மட்டும் கிடையாது வேர்ல்டுலேயே வந்து அவர் வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு கமல் சாரோடைய திறமை அப்படின்ற ஒரு நடிகன் அப்படின்றத எந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுத்தாலும் சரி, Kamal sir is a special actor அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் வந்து அவர் சொல்கிறார் அப்படிங்கிறது தான். சரி, கமல் சார் இவ்வளோ பெருசாக ட்வீட் போட்டார், அவருடைய ஃபேன் பாய் ஏதாவது பதில் சொல்லியிருக்காரா ரஜினிகாந்தை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதுதான். ஸோ தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர் மென்ஷன் பண்ணாலும் thank you ஆண்டவரே அப்படின்ற மாதிரி நம்ம கமல் சாரை மென்ஷன் பண்ணி ஒரு ஹார்ட்டை போட்டு விட்டார் லோகேஷ். நீ நல்ல ஃபேன் பாய்ப்பா, தரமான ஃபேன் பாய் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா திறமைகளை கண்டாலே பாராட்டுவதில் மிக சிறந்தவர் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் நேஷனல் அவார்டு வாங்கும் பொழுது எங்கே அவர் வந்து பாராட்டியிருக்க மாட்டார்னு நினச்சேன். பட் எம்எஸ் பாஸ்கருடைய ரீசெண்டான இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் தான் கால் பண்ணியிருக்காங்க. மெயினாக சூரி கால் பண்ணியிருக்காரு, அப்புறம் வந்து பாலா, டைரக்டர் பாலா, அதுக்கடுத்து கமல் சார் தான் சர்ப்ரைஸ் கால், நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாராட்டியிருக்காரு. ஸோ ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா எப்பயுமே கமல் சார் வந்து திறமைகளை மதிக்கக்கூடிய ஒரு நபர், அவர் பாராட்டு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து கமல் சார்னாலே ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணுவார். அவர் இந்த சவுண்ட் டிசைன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக ஆள வந்தான் டைம்லேயே அவர் வந்து பண்ணிட்டார். அந்த வெஹிக்கிள் சவுண்ட்லாம் வரும்ல, அந்த டிராஃபிக்கில் அவர் வந்து நந்து மாறிட்டு இருக்கும் பொழுது பின்னாடி அந்த சவுண்டு அதெல்லாம் வந்து லைவ்ல பண்ணி ரெக்கார்ட் பண்ணி பண்ணார். அதே மாதிரி விஸ்வரூபமுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபைட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப யூனிக்கான சவுண்ட் டிசைன் அதெல்லாம் வந்து அந்த டைம்லேயே அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப வியப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கூலியில் ஒர்க் பண்ண சவுண்ட் இன்ஜினியர்ஸ் வந்து பேசியிருக்காங்க. ஸோ சவுண்ட் டிசைனில் எவ்வளோ தூரம் பாருங்களேன் மெனக்கெட்டு இருக்காருன்ட்டு. அடுத்து கமல் சார் பப்ளிக் அப்பியரன்ஸ் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவருடைய, அதாவது ரொம்ப க்ளோஸாக ஒரு நல்ல ஒரு கேமராவில் பார்க்க போகிறோம். சரியா? இதுக்கு முன்னாடி அந்த மாநிலங்களை எம்பி போனார் அப்படி இப்படி போகிறப்பெல்லாம் ஷூட் பண்ணாங்க. பட் இப்போ வந்து தெளிவான ஒரு கேமராவில் ஷூட் பண்ணி எடுக்க போகிறாங்க. நம்ம விஐடி யூனிவர்சிட்டிக்கு வந்து கமல் சார் வந்து பதினஞ்சு ஆகஸ்ட், அதாவது நாளை கழித்து ஒரு கெஸ்ட்டு அப்பியரன்ஸ் உள்ளே போகிறாப்புல முன்னாள் மாணவர்களுடைய சந்திப்புக்கு அவரை கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம் எப்படி பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து எஸ்பி முத்துராமன் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை பற்றி பேசியிருக்காரு. அதாவது இது வரைக்குமே அவர் வந்து ஸ்ட்ராங்காக ஓடிட்டு இருக்காரு, அறுபத்தாறு வருடம் கமல்ஹாசன் அப்படின்றதுக்கு பேசியிருந்தார். அதெல்லாம் வந்து யாராலேயும் முடியாது இவ்வளோ தூரம் வந்து ஓடுறது அப்படிங்கிறது கமல்ஹாசன் அவர்களுடைய ஒற்றை மனிதன் தான் அப்படின்றது தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு எஸ்பி முத்துராமன் டைரக்டர் அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து கிட்டத்தட்ட ஒம்பது விருது பெஸ்ட் ஆக்டர் வந்து கமல் சார் மட்டும்தான் வாங்கியிருக்காரு, ஒரே நடிகர் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஸ்ருதிஹாசன் அவர்கள் என்னுடைய அப்பாவுக்கு நீங்கள் விக்ரம் கொடுத்ததுக்கு thanks அப்படின்றத சொல்லியிருக்காங்க போல் இந்த ஆடியோ லான்ச்சில். அதை கட் பண்ணிட்டாங்க சன் டிவியில். ஸோ சன் டிவி எப்பயுமே கமல் சாருக்கு எதிராக தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பெரிய நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. ஓகே, அவங்கள போய் இது பண்ணிட்டு சரி, அவங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.